களத்திலே இல்லாத கட்சி பாசு, நீங்க எல்லாம் களத்திலே இல்ல பாசு. இரு இரு, ஜல்லிக்கட்டு களத்துல மூஞ்ச மூடிக்கிட்டு கொல்லக்கூட்ட தலைவர் மாதிரி வந்துட்டு போறவன் தான் சொல்றான் நம்மள களத்துல இல்லைங்கிறான். பாசு, நீ எந்த களத்துல பாசு நீங்க நிக்கிறீங்க? நாங்க களத்துல இல்ல பாசு, ஆடியோ லாஞ்சில நிக்கிறோம். அவர்கள் நம்மளை கேள்வி கேட்கிறான். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் 2010 2025 இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் வரைக்கும் எல்லா களத்திலும் என்ற ஒரே தலைவன் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். கூடங்குளம் அணுஉலையா அங்கே அவர் நிற்பார். ஸ்டெர்லைட் போராட்டமா அங்கே அவர் நிற்பார். மீத்தேன் திட்டமா அங்கே அவர் நிற்பார். ஹைட்ரோ கார்பன் கதிராமங்கலமா அங்கே அவர் நிற்பார். 8 வழிச்சாலையா, சாகர் மாலாவா, பாரத் மாலாவா, தூய்மை பணியாளர் போராட்டமா, நீட் தேர்வா, ஆசிரியர் பிரச்சனையா, செவிலியர் போராட்டமா, எல்லா களத்திலும் நிற்கிற ஒரே தலைவன் நம்ம அண்ணன் சீமான். இந்த அணில் எல்லாம் கவலைப்படாதீங்க. அது 65 போடுறதுக்காக தனியா சாட்டைன்னு ஒரு கடையை போட்டிருக்கேன். அதுல அணில் 65 சூடா போட்டு போட்டு உங்களுக்கு கொடுப்போம். நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா நீங்க வேலை பாருங்க. அதெல்லாம் கவலைப்பட தேவையில்ல. அணில் சாப்பிட்டா நல்லா புரோட்டீன் ஏறும். களத்துல உறுதி கொண்டு வெறி கொண்டு வேலை செய்வோம். சில கட்சி கத்தி வச்சு சண்டை போடுது, சில கட்சி வாழை வச்சு சண்டை போடுது. இப்ப வாள் சண்டை கத்தி சண்டை எப்படி போடலாம்? ஒரு ஆள் தான் போட முடியும். ஆனா தமிழ்நாட்டு அரசியல் சிலம்பத்தை வச்சு ஆடுற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி, சீமான் மட்டும்தான். சிலம்பம் இருக்கு கையில. ஏன் எல்லா பக்கமும் அடி போ. அதிமுக 2 அடி, திமுக 2 அடி, கம்யூனிஸ்ட் ஒரு ஊமை குத்து, தாவேக்காக்கு ஒரு 4 குத்து. அதிமுக மட்டும் எங்க ரொம்ப அடிக்க மாட்டாருங்க. திமுக அடிக்கிறாரு, தவெக அடிக்கிறாரு, எல்லாத்தையும் அடிக்கிறார், பிஜேபி கூட அடிக்கிறாப்ல. ஆனா அதிமுக ரொம்ப அடிக்கிறது இல்லையா. எங்க அண்ணன் ஒரு நல்ல பழக்கம் இருக்கு, தாயில்லா பிள்ளைகளை அவர் அடிக்கிறது கிடையாது. அது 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 வந்து அது சிவகங்கை மண்ணுக்கே உள்ள அது பாசம். தாயில்லா பிள்ளைகளை தலையில அடிக்க கூடாதுன்னு சொல்லி ஊர்ல சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஊமை குத்தா 4 குத்து குத்தி விட்டுருவோம். ஆனா வெறும் 8.2 விழுக்காடு தானே, இது அதிகாரத்தை அடையுமா? இது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகும், சீட்டா கன்வெர்ட் ஆகுமா? இது ரூல் பண்ணுமா? இப்படி கேள்வி கேட்கறாங்க. தமிழ்நாட்டு அரசியல கூட்டணி வைக்காம எந்த கட்சியும் வெல்ல முடியாதுப்பா. அதிமுக கூட போனா அப்படியே உங்க அண்ணன் ஒரு 40 சீட்டை வாங்கி அதுல 40 30 எம்எல்ஏ அடிச்சு ஒரு துணை முதலமைச்சர் அடிச்சு அப்படியே சட்டசபைக்குள்ள போய் உங்க குரலை கர்ச்சித்து அந்த தொகுதியை டெவலப் பண்ணி அந்த தொகுதி மக்கள் நல்லது செஞ்சு அது போல 234 தொகுதிக்கும் செய்வோம்னு காட்டி அதிமுக எடப்பாடி போனதுக்கு அப்புறம் அந்த கட்சியை அபகரிச்சு அப்படியே முதலமைச்சர் ஆயிரலாம். இந்த நீ உமி கொண்டு வா, நான் அவள் கொண்டு வரேன், ஊதி ஊதி தும்புங்கிற கதையெல்லாம் நாங்க எப்போ கேள்விப்பட்டோம். இது எவனாவது ஆடி காத்துல அவளு வைப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு.
எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிறதுக்கோ ஸ்டாலினை முதலமைச்சராக்கிறதுக்கோ வேற யாரையும் முதலமைச்சராக நாங்க வரல. பிரபாகரன் என்ற அந்த தலைவன் கண்ட கனவை தமிழ் நிலத்தில் சாத்தியப்படுத்த வந்திருக்கிறோம். சின்ன பையன் 8.2 நினைக்காதீங்க. கோலியாத்து தாவீது கதை நமக்காகத்தான். பெரிய பூதம் கோலியாத்தை தாவீது எப்படி வீழ்த்தினானோ இந்த திராவிட பூதங்களை நாம் இந்த களத்திலே வீழ்த்துவோம். வேலுநாச்சியார், மருதுபாண்டியர் நமக்கு சாட்சியா இருக்காங்க. வெள்ளக்காரன் பெரிய பீரங்கி வச்சிருப்பான், துப்பாக்கி வச்சிருப்பான், வீழ்த்த முடியும் என்று ஒரு பெண்ணரசி நினைச்சிருந்தா நாட்டை மீட்டெடுத்திருப்பாளா? அவள் அது நமக்காக படைக்கப்பட்டதா? இப்படி சுபாஷ் சந்திரபோஸ் மிகப்பெரிய வெள்ளக்கார படை. சுபாஷ் சந்திரபோஸ் படையில் என்ன 30 கோடி முகமுடையாள் பாரதி பாடியது போல 30 கோடி பேரும் இருந்தானா? இல்லை, வெறும் 10,000 பேர் தான். வெறும் 10,000 பேரை வச்சுக்கிட்டு தான் வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டி அடிச்சார் சுபாஷ் சந்திரபோஸ். தேர்தல் அரசியலில் போட்டியிடுகிற அனைத்து கட்சிகளும் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி இரண்டு பிரிவுகளாக இருக்கிறார்கள். ஒரு பக்கம் யாராவது நம்மிடம் கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு கட்சி, ஒரு குரூப், யாராவது நம்மளை கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று இன்னொரு தரப்பு, யாராவது கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு தரப்பு, யாராவது கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று ஒரு தரப்பு, யாரோடும் கூட்டணி இல்லை என்று ஒரே தரப்பு, அது நாம் தமிழர் தரப்பு. யாருக்கும் சின்ன சின்ன சிக்கல்லாம் கிடையாதுங்க, ஒரே சிக்கல் தான். திமுக, இந்த தவெக, இந்த அதிமுக ஒழிக்கணும். அது ஒண்ணுதான் நாம் தமிழர் கட்சிக்கிற ஒரே சிக்கல். அதை வெறி கொண்டு வேலை செய்வோம். 2026 ஒவ்வொரு வாக்குச்சாவடி வெற்றியை அண்ணன் சீமானுடைய கரங்களில் ஒப்படைப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.